பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமம் நம் அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாப்பதாக. ஆமென். ஜெபம் செய்வோம். பெத்தலேமில் பிறந்த எங்கள் பாலகனே, எங்கள் சர்வ வல்லமையுள்ள ஆண்டவரே, இம்மட்டும் நடத்துகின்ற இம்மானுவேலரே, இனிமேலும் நடத்துகின்ற வல்லமை உள்ளவரே, எபினேசரே, போதுமானவரே, எங்களை ஒரு நாளும் கைவிடாதவரே, எங்களுக்கு முன்பாக கடந்து போகிறவரே, முடிவு பரியந்தம் எங்களை நடத்துகிறவரே, விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமே, எடுபடாத நல்ல பங்கை எங்களுக்கு கட்டளையிடுகிறவரே, நித்திய ஜீவனுக்குள் எங்களை நடத்துகிறவரே, உம்மை வணங்குகிறோம், வாழ்த்துகிறோம், போற்றுகிறோம் கர்த்தாவே. இந்த வேளை முழுவதும் அடியேனை மறைத்து நீர் வெளிப்பட வேண்டுமாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவஜனமே, இந்த வேளையிலும் முதலாவது இங்கு அழைத்து வந்த திரியேக தேவனுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து தமிழ் சுவிசேஷ லுத்தரன் திருச்சபையினுடைய உதவி தலைவர் என்னுடைய அன்பு சகோதரர் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய சகோதரர்கள் நிறைய பேர் ஆயர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாரையும் விட அண்ணன் மேலே எனக்கு, ஐயா மேலே எனக்கு ரொம்ப ஒரு பற்று, ஒரு அன்பு அதிகம். இப்பொழுதே நீங்கள் திருச்சபையினுடைய ஒரு உயர்ந்த பொறுப்பில் இருக்கிறீர்கள். நீங்கள் இன்னும் உயர வேண்டும் என்று சொல்லி மனதார வாழ்த்துகிறேன். இறைவன் உங்களை அந்த இடத்திற்கும் அழைத்து செல்வார். ஆமென். உதவி தலைவர் ஐயா அவர்களுக்கும், செயலர், பொருளர் மற்றும் சபை சங்கத்தினர், மூத்தவர்கள், என்னோடு பயின்றவர்கள், என்னோடு ஓடி விளையாடியவர்கள் அனைவருக்கும் என்னுடைய தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன். 5 வயதில் இந்த ஊருக்கு என் தகப்பனாரோடு நான் இங்கு வந்தேன். இப்பொழுது 55 வயதில் இந்த பலிபீடத்தின் முன்பாக உங்கள் முன்பாக நின்று நான் அருளுரையாற்ற வந்திருக்கிறேன். கர்த்தர் நல்லவர், ரொம்ப நல்லவர், ரொம்ப ரொம்ப நல்லவர். ஆமேன்னு சொல்லுங்களேன். ஒரு முறை எல்லாரும் சேர்ந்து சொல்லலாமா? கர்த்தர் நல்லவர், ரொம்ப நல்லவர், ரொம்ப ரொம்ப நல்லவர். நான் எங்கு சென்றாலும் இந்த வார்த்தையை சொல்லிவிட்டு தான் நான் அருளுரையை துவங்குவேன். சரி, இப்பொழுது நேற்றைக்கு நாம் கிறிஸ்துமஸ் தினத்தை நாம் கொண்டாடி இருக்கிறோம். இயேசு பிறப்பு எத்தனை சிறப்பு, இயேசு பிறப்பு எத்தனை சிறப்பு என்ற தலைப்பிலே நாம் அருளுரையை கேட்க இருக்கிறோம். அன்பான தேவ ஜனமே, கிறிஸ்துமஸ் என்றால் என்ன? What is Christmas? நீங்க சொல்லுங்களேன், ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு கிறிஸ்துமஸ்னா எனக்கு இந்த செய்தியை சொல்லுகிறதுன்னு சொல்லிட்டு ஏதாவது சொல்லுங்களேன்.
Christ mass. Okay, அடுத்தது ஜாய். Christmas is Joy. இன்னொன்னு என்ன சொல்லலாம்? Christmas is sharing. இப்படியாக நாம் பல அர்த்தங்களை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் வேதம் நமக்கு ஒரு என்ன சொல்லுகிறது என்பதை ஒரு வித்தியாசமான கோணத்திலே நாம் ஒரு சிறிய அருளுரையை பார்க்க இருக்கிறோம். லூக்கா 2வது அதிகாரத்திலிருந்து அந்த அருளுரையை ஆற்ற நான் விரும்புகிறேன். அந்நாட்களில் உலகமெங்கும் குடிமதிப்பு எழுத அப்படியே தொடர்ந்து நம்ம படிச்சுட்டே வரலாம். இப்ப வேதம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், Christmas is a movement. Christmas is a movement. Movement அப்படின்னு சொன்னோம்னா ஒரு இயக்கம், ஒரு இயக்கம். எப்படி அதை நாம் மூவ்மெண்டாக எடுத்துக்கொள்ளலாம் என்று சொன்னால், கிறிஸ்து பிறப்பை அறிவிப்பதற்காக வான தூதர்கள் விண்ணிலிருந்து மண்ணிற்கு வந்தார்கள். They move from heaven to earth. யாருக்கு? ஆட்டு மேய்ப்பர்களுக்கு கிறிஸ்துவினுடைய பிறப்பை அறிவிப்பதற்காக அவர்கள் வந்தார்கள். அடுத்ததாக யார் யாரெல்லாம் எங்கெங்கு இடம் பெயர்ந்தார்கள் என்று சொல்ல முடியுமா? யோசேப்பு என்ன செய்தார்? மரியாளோடு கலிலேயாவிலிருந்து யூதேயாவிற்கு என்ன செய்கிறார்? தன்னுடைய குடிமதிப்பை எழுதுவதற்காக Joseph moved from Galilee to Judea. முதலாவதாக தேவதூதர்கள் விண்ணிலிருந்து மண்ணிற்கு வந்தார்கள். They moved. Joseph moved. அடுத்தது யார் வந்தார்கள் ஆண்டவரை பார்ப்பதற்கு? மூன்று அரசர்கள் வந்தார்கள். அவர்கள் என்ன செய்தார்கள்? கிழக்கிலிருந்து பெத்லகேமை நோக்கி அவர்கள் நகர்ந்து வந்தார்கள். They moved from east to Bethlehem. முதலாவதாக வானதூதர்கள் விண்ணிலிருந்து இங்கே வந்தார்கள். யோசேப்பு தன் கர்ப்பவதியாகிய மரியாளை அழைத்து கொண்டு கலிலேயாவிலிருந்து யூதேயாவுக்கு வருகிறார். பின்பதாக யோசேப்போட யார் வருகிறார்கள்? மூன்று ஆயர்களும் மூன்று அரசர்களும் அவர்கள் கிழக்கிலிருந்து பெத்லகேமை நோக்கி நகர்ந்து போகிறார்கள். அவர்களுக்கு வழிகாட்டியது எது? அவர்களுக்கு வழிகாட்டியது நட்சத்திரம். நட்சத்திரம் ஒரே இடத்துல இருந்துச்சாங்க? இல்ல. The star moved. அவர்களுக்கு வழிகாட்டியா இருந்தது. அன்பான தேவஜனமே, அப்ப கிறிஸ்துமஸ் என்று சொன்னால் it is a movement. It is a movement. மிஷனரிமார்கள் என்ன செய்தார்கள்? பல தேசங்களிலிருந்து நம் இந்திய தேசத்தை நோக்கி தமிழ் சுவிசேஷ லுத்தரன் திருச்சபையாகட்டும், தென்னிந்திய திருச்சபையாகட்டும், ரோமன் கத்தோலிக்க திருச்சபையாக இருக்கட்டும், அநேக மிஷனரிமார்கள் They move from their places to our places. இப்போ உங்களுக்கு அர்த்தமாகும் நான் நினைக்கிறேன். அப்ப கிறிஸ்துமஸ் என்றால் it is a movement. அன்பான தேவஜனமே, நேற்றைக்கு கொண்டாடி இருக்கிறோம். நாம் ஒரே இடத்தில் இருக்கக்கூடாது, கிறிஸ்துவை சென்று அறிவிக்க வேண்டும். We need to move from our places. அதை பாருங்க, மூன்று சாஸ்திரிகள் வந்தாங்க, ஆண்டவரை தொழுது கொண்டார்கள், திரும்பவும் அவர்கள் சென்று விட்டார்கள். அவர்களை குறித்த எந்த பதிவும் வேதாகமத்தில் இல்லை. ஆனா பாருங்க, மேய்ப்பர்களை குறித்து என்ன அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், லூக்கா 2வது அதிகாரத்துல 15லிருந்து நானே வாசிக்கிறேன். தேவதூதர்கள் அவர்களை விட்டு பரலோகத்திற்கு போன பின்பு, இப்பவும் தேவதூதர்கள் எங்கிருந்து எங்க மூவ் ஆகுறாங்க? From earth to heaven. முதல்ல எங்கிருந்து வந்தாங்க? ஹெவன் டு எர்த் வந்து மெய்ப்பர்களுக்கு நல்ல செய்தியை அறிவித்து விட்டு இப்பொழுது அவர்கள் மீண்டும் எங்க செல்கிறார்கள்? பரலோகத்திற்கு போன பிறகு பாருங்க, மெய்ப்பர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி. அன்பான தேவஜனமே, கிறிஸ்துவு பெத்லகேமிலே பிறந்து விட்டார், மெய்ப்பர்களுக்கு அறிவிக்கப்பட்டு விட்டது, நகர்ந்து கொண்டிருக்கின்ற நட்சத்திரமும் அறிவித்து விட்டது. இப்ப மெய்ப்பர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசி எங்க போகலாம்னு சொல்லி பேசுறாங்கன்னா, நாம் பெத்லகேம் ஊருக்கு போவோம் வாருங்கள் என்று சொல்லி கர்த்தரால் அறிவிக்கப்பட்ட இந்த காரியத்தை பார்ப்போம் என்று சொன்னார்கள். அவர்கள் இருக்கிற இடத்தை விட்டு இப்ப எங்க போறாங்க? பெத்லகேமுக்கு போகிறார்கள். மேய்ப்பர்கள் எங்க போறாங்க? பெத்லகேமுக்கு. They move to Bethlehem. மேய்ப்பர்கள் தான் சரியான கிறிஸ்துமஸை அறிந்து வைத்திருந்தார்கள். மூன்று ராஜாக்கள் வந்தாங்க, அவர்களை குறித்த பதிவு எதுவுமே பார்த்தார்கள் சென்றார்கள் மட்டும்தான் இருக்கு. ஆனால் மேய்ப்பர்கள் என்ன செய்கிறார்கள்னா, first one, the 3 point program of gospel இங்கே தான் ஆரம்பிக்குது. அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், பர்டிகுலரைசிங். அவர்கள் என்ன செய்யறாங்க? பெத்லகேமை நோக்கி நகர்கிறார்கள். என் தேவன் இவர்தான், என் இரட்சகர் இயேசுதான், நம்மை மீட்க வந்த இம்மானுவேலர் இவர்தான் என்று சொல்லி they choose their God. தன்னுடைய கடவுளை தெரிந்து கொண்டு பெத்லகேமை நோக்கி அவர்கள் போகிறார்கள். அப்போ ஃபர்ஸ்ட் முதல் பாயிண்ட் என்னன்னா பர்டிகுலரைசிங். மேய்ப்பர்கள் தான் இதை சரியாக செய்திருக்கிறார்கள். உண்மையான கிறிஸ்துமஸ் நாம் நகர்ந்து கொண்டே இருந்து நற்செய்தியை அறிவிக்க வேண்டும் என்ற ஒரு ஞானத்தை கர்த்தர் மேய்ப்பர்களுக்கு கொடுத்திருக்கிறார். முதலாவதாக அவர்கள் பர்டிகுலரைஸ் பண்ணாங்க. They wanted to move to Bethlehem. பெத்லகேமுக்கு அவர்கள் சென்றார்கள். இரண்டாவது அவர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், 17வது வசனத்துல மேய்ப்பர்களை குறித்து மட்டும்தான் இவ்வளவு அழகா நிறைய வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது.
கண்டு அந்த பிள்ளையை குறித்து, நல்ல கவனி, அருமையான வார்த்தைகள், தங்களுக்கு சொல்லப்பட்ட சங்கதியை பிரசித்தம் பண்ணினார்கள். They proclaimed God. முதலாவதாக மேய்ப்பர்கள் என்ன செய்யறாங்க? They particularized God. அவர்கள் தங்களுடைய தேவனை தெரிந்து கொண்டார்கள், தேவனிடத்தில் போக வேண்டும் என்று பர்டிகுலரைஸ் பண்ணினாங்க. இரண்டாவது, அவர் பிறந்திருக்கிறார், நமக்காக பிறந்திருக்கிறார், இம்மானுவேலராய் இருக்கிறார் என்று சொல்லி ப்ரொக்ளமேஷன். இரண்டாவது ஆஃப் the 3 point ப்ரோக்ராம்ல என்னன்னா, they proclaimed the God. அந்த இடத்துல அவர்கள் இருக்கவில்லை, அவர்கள் தங்கி இருக்கவில்லை, they moved. அந்த இடத்திலிருந்து நாம் ஆண்டவர் நமக்கு ஒரு ரட்சகர் பிறந்திருக்கிறார் என்று சொல்லி வெளி உலகத்திற்கு அவர்கள் சென்று அறிவித்தார்கள். மூன்றாவதாக பார்த்தோம் என்று சொன்னால் 20வது வசனத்துல, மேய்ப்பர்களும் தங்களுக்கு சொல்லப்பட்டபடியே கேட்டு எல்லாவற்றிற்காகவும் தேவனை மகிமைப்படுத்தி துதித்துக் கொண்டு திரும்பி போனார்கள். They praise God. இந்த மூன்றையும் தான் கிறிஸ்துமஸ் கொண்டாடிவிட்ட நம்மிடமிருந்து ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். முதலாவதாக நாம் என்ன செய்ய வேண்டும்? பர்டிகுலரைஸ் பண்ண வேண்டும் நம்முடைய கடவுளை. இரண்டாவதாக நாம் ப்ரொக்ளைம் பண்ண வேண்டும், ப்ரொக்ளமேஷன் செய்ய வேண்டும். மூன்றாவதாக பிரைஸ் காட், கடவுளை துதிக்க வேண்டும். இதைத்தான் இந்த மேய்ப்பர்கள் மிகச் சரியாக செய்தார்கள். சிறப்பாக நான் இன்றைக்கு இதை முதல்ல ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். ஆனால் இன்றைக்கு நமது உதவி தலைவர் ஐயா அவர்கள் ஒரு அழகான மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாரு. அதில் சொல்லியிருந்தார், redemption, Christmas is for redemption, revolution, restoration, liberation, reformation and education. நான் பயந்துட்டேன், எங்க என்னுடைய 3 பாயிண்ட்டும் இதில் வந்துருமோ அப்படின்னு சொல்லி. நல்ல வேளைக்கு வரல. எனவே அன்பான தேவஜனமே, ஆண்டவரை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் கிறிஸ்து நமக்காக பிறந்திருக்கிறார். இதை அந்த 3 அரசர்கள் கூட சொல்லவில்லை. ஆனால் இந்த எந்த சொசைட்டில, எந்த சமுதாயத்துல சமூக நீதி என்பதே ஒன்று இல்லாத காலத்துல வாழ்ந்து வந்த மேய்ப்பர்களுக்கு நற்செய்தி அறிவிக்கப்பட்ட பொழுது அவர்கள் செய்த முதல் காரியம், they particularize their God. இரண்டாவதாக they did proclamation. ஆண்டவர் நமக்காக பிறந்திருக்கிறார், பெத்லகேமிலே பிறந்திருக்கிறார் என்று சொல்லி அவரை துதித்துக் கொண்டே போனார்கள். அவர்களை பிரசித்தம் செய்து கொண்டே போனார்கள். இந்த 3 பாயிண்ட் ப்ரோக்ராம் தான் காஸ்பல்ல ரொம்ப முக்கியம். கிறிஸ்துமஸ் அல்லது கிறிஸ்து நம்மிடமிருந்து எதிர்பார்க்கின்ற ஒரு மிகப்பெரிய காரியம் இந்த மூன்று தான். அன்பான தேவஜனமே, கிறிஸ்து இன்றும் ஜீவிக்கிறார் என்பதற்கு ஒரு உண்மை சம்பவத்தை உங்களோடு பகிர்ந்து கொண்டு இந்த அருளுரையை நான் நிறைவு செய்கிறேன். ஒரு மருத்துவமனையில, குழந்தைகள் மருத்துவமனையில, கோயம்புத்தூரில் நடந்த உண்மை சம்பவத்தை நான் சொல்றேன்.
மருத்துவமனையில ஒரு பைபிள் அம்மா போய் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொருக்காக ஜெபித்து விட்டு வருவாங்களாம். ஜெபித்துட்டு வரும் பொழுது கிறிஸ்துவை அறியாத ஒரு தாய் தன் குழந்தையை வைத்து அட்மிட் ஆகி அங்க இருந்திருக்கிறாங்க. அவங்கள்ட்ட போய் சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க. அவங்க என்னோட பகிர்ந்து கொண்ட காரியம் இது உண்மை சம்பவம். நீங்க ஒரு முறையாவது இயேசு சாமிகிட்ட ஜெபம் பண்ணி பாருங்க, உங்க பிள்ளைக்கு சுகமாகும் சொன்னா அவங்க ரொம்ப கண்டுக்கல. அவங்க என்ன கேலிதான் செஞ்சாங்களா, அவங்க இயேசுவை பத்தி எங்களுக்கு தெரியும், வந்துட்டீங்களா, நீங்க எப்பவுமே இப்படிதான் சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டாங்களாம். ஆனால் பார்த்தா அன்றைக்கு இரவு அந்த குழந்தையினுடைய நிலைமை மிகவும் மோசமாகியது. அந்த தாய் கதறாங்க. இரவு நேரத்துல மருத்துவர்கள் இல்லை, செவிலியர்கள் இல்லை. ஆனா ஏனோ திடீர்னு அவங்களுக்கு ஒரு லைட்டு, ஓ ஒரு அம்மா, ஒரு பைபிள் அம்மா வந்தாங்களே, இயேசு சாமிகிட்ட நீங்க ஜெபம் பண்ணி பாருங்கன்னு சொன்னாங்களே, சரி நம்ம ஜெபித்து தான் பார்க்கலாமே. இந்த தாய் என்ன செஞ்சிருக்காங்க, அந்த மேய்ப்பர்கள் செய்ததை தான் செஞ்சிருக்கிறாங்க. She proclaimed God. அந்த இடத்தில் ஆண்டவரை அறிவித்திருக்கிறார்கள். அந்த அம்மா முழங்கால் போட்டு, ஏசப்பா நீங்க உண்மையான கடவுளா இருந்தா என் குழந்தையை காப்பாத்துங்க. குழந்தையினுடைய நிலைமை ரொம்ப மோசம். நேரா ஓடுறாங்க மருத்துவரை பார்க்கணும்னு சொல்லிட்டு. போய் பார்த்தா டாக்டருடைய ரூம் திறந்திருக்குது. டாக்டர் அங்க உட்கார்ந்து இருக்கிறாரு. ஓடி போய் முழங்கால் போட்டு, டாக்டர் ஐயா, என்னுடைய குழந்தைக்கு உடம்பு ரொம்ப சரியில்லை, நீங்க சீக்கிரம் வாங்க, என் குழந்தைய வந்து அட்டன் பண்ணுங்கன்னு சொன்னோடனே டாக்டர் ஓடோடி வராரு. வந்து பார்த்து குழந்தையை பார்த்து, என்னம்மா இவ்வளவு மோசமா இருக்குது, முன்னாடியே நீங்க சொல்லியிருக்க கூடாதான்னு சொல்லிட்டு மருத்துவர்கள் செய்யக்கூடிய எல்லாவற்றையும் செய்கிறார். அந்த குழந்தை பிழைத்து கொள்ளுகிறது கடவுளுடைய நாமத்துல. அந்த தாய்க்கு ஒரே மகிழ்ச்சி. விசுவாசித்தாங்க, இயேசுதான் என் குழந்தையை காப்பாற்றினார்னு சொல்லிட்டு நைட்டு தூங்கிட்டாங்க. காலையில விடிஞ்சு எழுந்த உடனே போய் யாருக்கு நன்றி சொல்லலான்னு போனாங்க, டாக்டருக்கு நன்றி சொல்லலான்னு நான் போனப்ப பார்த்தா டாக்டருடைய அறை பூட்டி இருந்தது. இது உண்மையாக கோவையில் மருத்துவமனையில் நடந்த அற்புதம். என்னோடு அவர்கள் பகிர்ந்து கொண்டதை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். டாக்டருடைய அறை பூட்டி இருந்துச்சாம். பக்கத்தில் இருக்கிறவர்கிட்ட கேட்குறாங்களாம், எங்கப்பா டாக்டர் நேற்று நைட்டு வந்து என் குழந்தைய அட்டன் பண்ணாரு, இன்னைக்கு என் குழந்தை பிழைச்சிருச்சுன்னு சொல்லி. அப்ப அந்த பக்கத்துல இருந்தவர் சொன்னாராம், அம்மா டாக்டர் ஜெர்மன் தேசம் சென்று 15 நாட்கள் ஆகிவிட்டது, டாக்டர் இங்க இல்லவே இல்லைன்னு சொன்னாங்களாம். அன்பான தேவஜனமே, மருத்துவராய் அந்த குழந்தைக்கு வந்து குழந்தையை உயிர் பெறச் செய்தவர் நம் ஆண்டவர். அன்று இரவு வந்தவர் நம் ஆண்டவர், நம்மை மீட்கிறவர். கர்த்தர் நல்லவர், ரொம்ப நல்லவர், ரொம்ப ரொம்ப நல்லவர். உங்களுக்கும் எனக்கும் இன்று வரையில் ஜீவனை கொடுத்து, சுகத்தை கொடுத்து, பலத்தை கொடுத்து இந்த இடத்துல அமர செய்திருக்கிற அதே ஆண்டவர், அதே இயேசு பாலன் இன்றைக்கும் ஜீவிக்கிறார். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், ரொம்ப நல்லவர், ரொம்ப ரொம்ப நல்லவர். நாம் ஜெபம் செய்வோம். சமாதானம் ஓதும் இயேசு கிறிஸ்து இவர்தாம், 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 இவர்தாம். நமதாதி பிதாவின் திருப்பாளர் இவர், அனுகூலர் இவர், மனுவேலர் இவர். நமதாதி பிதாவின் திருப்பாளர் இவர், அனுகூலர் இவர், மனுவேலர் இவர். சமாதானம் ஓதும் இயேசு கிறிஸ்து இவர்தாம், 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 இவர்தாம். மெய்யாகவே ஏசையாவுமே நம்மை நாடினாரே, கிருபை கூறினாரே. மெய்யாகவே ஏசையாவுமே நம்மை நாடினாரே, கிருபை கூறினாரே. சமாதானம் ஓதும் இயேசு கிறிஸ்து இவர்தாம், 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 இவர்தாம். ஆமாண்டவரே, சமாதானம் ஓதும் நல் இயேசு நீர் சுவாமி. மேய்ப்பர்கள் கண்டபடியே உம்மை நாங்கள் பிரசித்தம் செய்ய வேண்டும் ஐயா. ஒரு இடத்துல நாங்கள் தங்கி இருக்கக்கூடாது தகப்பனே. உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் சுமந்து செல்லும் கழுதைகளாக நீர் எங்களை மாற்றும் தகப்பனே. இங்க வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க அப்பா. இந்த குழந்தைகளை நீர் ஆசீர்வதிங்க. சிறு பிள்ளைகளை நீர் எவ்வளவாய் நேசிக்கிறீர் என்பதை நாங்கள் இன்று வரை நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம் தகப்பனே. இந்த காரியத்திற்காக உழைத்த, ஏற்பாடு செய்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. இந்த வளாகத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டுமாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். மீண்டும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you so much. God bless you.